மீன் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பியாச்சு. மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. பீச்சில் மீன் வாங்கணும்னு தான் போனோம் பிளானு. ஆனால் பீச்சில் மீன் இல்லை. அதனால் வெளியில் ஒரு கடத்தெருவில் வச்சுருந்தவங்க கிட்ட வாங்கிட்டு வந்தேன். நான் எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடே இல்லை. சரி கொஞ்சமாக மட்டும் வாங்கிக்கலாம் வந்ததுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 250 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்றதை காமிக்கிறேன். வர வழியில் ரொம்ப தலைவலிச்சுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டோம். என்னென்னா மத்தி மீனும் சங்கரா மீனும் அப்புறம் கலந்த மீன் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சேர்ந்து 250 ரூபா. மீன் அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. ஆனால் தெருவில் வாங்குற மீனை விட கொஞ்சம் தேவலாம் அப்படி இருந்துச்சு. ரொம்ப மோசம் இல்லை. ஆனால் தெருவில் வாங்குற மீன்லாம் இதை விட ரொம்ப மோசமாக இருக்கறனால எனக்கு தெருவில் வாங்குற மீனே பிடிக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கலந்து மீன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சங்கரா மீன் நிறையா இருந்துச்சு. மத்தி மீன் ஒரு 50 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து சென்னாவரை. இதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு மத்தி மீன் மட்டும் குழம்பு வைக்க போகிறேன். மற்ற மீன்லாம் ஃப்ரை பண்ண போகிறேன். மத்தி மீன் குழம்பு எப்படி ஈஸியாக வைக்கிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்ச வடகம். அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் தாராளமாகவே இடித்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். லாஸ்ட்டில் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நான் பால் மாறாமல் உரிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். பால் மாறாமல் அப்படின்னா என்னென்னு கேட்டிருந்தீங்க. அதாவது சோம்பேறித்தனம் பார்க்காம கொஞ்சம் சிரமம் எடுத்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த வார்த்தையை தான் பால் மாறாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்புமே போட்டுக்கிறேன். இந்த மீன் குழம்புல வந்து எதையுமே நம்ம அரைச்சிலாம் சேர்க்க போகிறதில்ல. அரைச்சி சேர்க்க மாட்டோம் நாங்கள் எங்கள் சைடில் வைக்கிற மீன் குழம்புல. இதில் வந்து நாங்கள் அதனால் சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்குவோம். அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி அதையுமே சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து கத்திரிக்காய் போட்டு இந்த மீன் கவலை மீன் குழம்பு வைப்போம். கவலை மீனுக்கு வந்து கத்திரிக்காவும் மாங்காவும் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். அதனால் கத்திரிக்காய் ஃபஸ்ட்டே போட்டு வதக்கிக்கிறேன். மாங்காய் மட்டும் கொதிக்கும் போது போடுவோம். அப்புறம் நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்க மாட்டேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துப்புவேன். நான்வெஜ் எது செஞ்சாலும் மஞ்சள் பொடி மஸ்ட்டு. அப்போ தான் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு பெரட்டு அப்படியே அந்த சூட்டில் பெரட்டிக்கலாம். ஸோ பெரட்டிட்டுன்னா உங்களுக்கு மிளகாத்தூள் ஸ்மெல்லு, வெடிப்பு ஸ்மெல்லு போயிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரட்டிட்டு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி விலை எங்கள் ஏரியாவில் 100 ரூபா போகுது. இதுக்கப்புறம் தக்காளியை குறைச்சிட்டு புளியை தான் அதிகப்படுத்தணும். உங்கள் ஏரியாவில் தக்காளி என்ன விலை போகுது அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புளி வந்து எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குதோ அந்த அளவுக்கு குழம்பு, மீன் குழம்பு அதுவும் டேஸ்ட்டு நல்லாவே வரும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால இந்த மீன் குழம்பு வைக்கிற சமாச்சாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் பழைய புளியாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். புளி நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கன்சிஸ்டன்சி, உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி குழம்பு சுண்டி கொதிச்சு வரும். இந்த சமயத்தில் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒட்டு மாங்காய் தான் போட்டிருக்கேன். அப்படியே மாங்காய் போட்டு அதுவுமே வேகட்டும் நல்லா. அதுக்குள்ளே நான் மீன் எல்லாமே குழம்பு கொதிக்க வச்ச கேப்பில் கழுவிட்டு வந்துட்டேன். இதில் வந்து வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக பிரித்து எடுக்கணும். இது வந்து ஃபுல்லாக வறுக்கிறதுக்கு வச்சுட்டேன். குழம்புக்கு வந்து இந்த மீன் அப்படியே எடுத்துட்டேன். கவலை மீன் ஃபுல்லாகவே குழம்புக்கு தான். இது ஒரு சிலர் வந்து மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எங்கள் ஏரியாவில் இது பேர் கவலை மீன். எதுக்கு இந்த மீனுக்கு கவலைன்னு பேர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் மீனை வந்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு குட்டி சங்கராவும் அப்புறம் ஒரு 2 மீன் பெரிய மீன் இருந்துச்சுல, அதோட தலையும் சேர்த்து நான் இதில் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 கொதி மட்டும் விடணும், அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. லாஸ்ட்டாக இந்த மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த டைமில் கரண்டி போடக்கூடாது. நான் உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக கரண்டி போட்டாலும்னா இந்த டைமில் கரண்டி போட்டால் மீன்லாம் உடஞ்சிரும். ஸோ அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. மீன் வறுக்கிறதுக்கு வந்து மஞ்சத்தூள், நம்மளோட குழம்பு மிளகாத்தூள், உப்பு இதுதான் நான் போடுவேன். வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவுமே போட மாட்டேன். எங்கள் அம்மாலாம் இப்படி தான் மீன் வறுத்து கொடுப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இது இதெல்லாம் எதுவுமே போடாமல். எனக்குமே இப்படி செஞ்சால் தான் பிடிக்குது. நான் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது என்னமோ மீன் ஃப்ரை சாப்பிட்ட ஃபீலிங்கே வரல. இப்படி சாப்பிட்டா தான் எனக்கு மீன் சாப்பிட்ட ஃபீலிங்கே வருது. கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் லாஸ்ட்டாக போட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து இந்த சங்கரா மீனுக்கு அவ்வளோ ஒரு ஃபேன் பேஸு. அது அப்படி என்ன மீனில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. இதை ஆஞ்சி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு 2 டைமாவது கையில் முள் குத்திரும் இந்த மீனில். அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். நல்லா அழகாக செவக்கிற விட்டு 2 பக்கமும் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். மீன் என்ன தான் நம்ம குழம்புல போட்டு கொடுத்தாலும் வறுத்து கொடுக்கும்போது தான் இந்த பசங்க வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்களுக்காகவே இந்த வறுக்கிற மீன் வாங்கிட்டு வந்து வறுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து குழம்பு மீன் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். அப்புறம் தட்டில் சுட சுட சாதம் போட்டுக்கணும், அது மஸ்ட்டு. எப்பயுமே இந்த மாதிரி மத்தி மீன் குழம்புக்கு நீங்கள் சாதம் எந்த அளவுக்கு சூடாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் குழம்பு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் சேர்ந்து மிதந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கக்குள்ளே. அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மாங்காய் கத்திரிக்காய் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சேர்ந்து எடுத்து போட்டுக்கணும். மீன் எனக்கு வரல, அதனால தான் மீனை தேடிட்டுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து போட்டு அழகாக பிசைஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரையுமே நம்ம வச்சுக்கலாம். இது கூட வந்து கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இது கூடலாம் வந்து முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய ஸ்டைலில் மத்தி மீன் வந்து, அதாவது கவலை மீன் வந்து இப்படி தான் குழம்பு வைப்பேன். ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு இந்த மீன் க்ளீன் பண்ணுறது தான் வேலை. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டையும் உரிக்கிறது தான் வேலை. மற்றபடி குழம்பு கொதிச்சு வர வரைக்கும் நமக்கு எந்த வேலையும் இல்லை. அது அழகாக அதுவே அதை பார்த்துக்கும். அப்புறம் சைட் டிஷ்க்கு 2 வறுத்த மீன் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டது செரிக்கணுன்றதுக்காக ரசமுமே வச்சாச்சு. இன்றைக்கி ரசமுமே நல்லா இருந்துச்சு. இதுதான் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.